கிரீட்டிங்ஸ். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டிவோஷன் வந்து 1 ராஜாக்கள் 17 எலியாவை குறித்து ஒரு சில குறிப்புகளை பார்க்கலாம் அப்படின்னு நான் யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். இந்த அதிகாரத்தில் வந்து எந்தவித அறிமுகமும் இல்லாமல் திடீர்னு எலியா என்கிற தீர்க்கதரிசி ஆகாப் என்கிற ராஜாவுக்கு முன்னாடி தேவனுடைய வார்த்தையை கொடுக்கறதுக்காக வர்றான். ஸோ அந்த வார்த்தை என்னன்னு கேட்டிங்கன்னா, 3 வருஷம் மழை பெய்யாது என்பது. ஸோ இது வந்து ராஜாவுக்கு முன்பாக தீர்க்கதரிசி கொடுத்த தேவனுடைய வார்த்தை. ஸோ அதுக்கப்புறம் ரெண்டாவது வசனத்தில், பின்பு கர்த்தருடைய வார்த்தை எலியாவுக்கு உண்டாயிற்று, நீ இவ்விடத்தை விட்டு கீழ்த்திசையை நோக்கி போய் யோர்தானுக்கு நேரே இருக்கிற கேரீத் என்கிற ஆற்றண்டையில் ஒளிந்து கொண்டிரு அப்படின்றார். ஸோ இது கொஞ்சம் ஒரு நிமிஷம் யோசித்து பார்த்தீங்கன்னா, ராஜாவுக்கு முன்னாடி கொடுத்த செய்தி, எலியா நினைக்கலாம், இப்போ நான் ஜனங்களுக்கு போய் கொடுக்கணும் செய்தி ராஜாவுக்கு அப்புறம். பட் ஆனால் கர்த்தர் சொல்கிறாரு, இந்த பிரபலமான ராஜாவுக்கு முன்பாக நீ தோன்றினது, அதுக்கப்புறம் நீ வந்து you have to be a nobody, அதாவது செய்தியே இல்லாமல் ஒரு ஆற்றண்டையில் தங்கியிருக்க வேண்டும். ரைட்? ரொம்ப பாப்புலாரிட்டியிலேருந்து நோபடி வர்றது ஒரு சில பேருக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். பட் ஆனால் எலியா தேவனுக்கு கீழ்ப்படிந்தான். இது நமக்கு எந்த வசனத்தை ஞாபகத்துக்கு கொண்டு வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, 1 சாமுவேல் 15வது அதிகாரம் 22வது வசனம். கர்த்தர் சொல்வார், நீ தேவனுக்கு செய்யக்கூடிய கிரியை விட உன்னுடைய செவியானது அவருடைய வார்த்தைக்கு இணங்குவது என்பது ரொம்ப முக்கியம் அப்படிம்பார். ஸோ அந்த இடத்துக்கு போனதுக்கப்புறம் கர்த்தர் வந்து அந்த ஆற்றினுடைய தண்ணீரை குடிப்பதற்கும் காகங்களின் வழியாக அவனுக்கு அப்பத்தையும் இறைச்சியையும் கொடுக்குறேன் அப்படின்னு சொன்னார். ஸோ அவன் அதை செய்து கொண்டு வந்திருந்தான். ஸோ இந்த உணவை குறித்தும் தண்ணீரை குறித்தும் எனக்கு ஒரு குறிப்பு சொல்லணும்னு தோணுது. காகங்கள் வழியாக இறைச்சியையும் அப்பத்தையும் கொண்டு வர்றதுன்றது வந்து சம்டைம்ஸ் நம்ம இயற்கைக்கு அப்பாற்பட்ட ஒரு ரீதியில் கர்த்தர் அவனுக்கு போஷித்தார் அப்படின்னு நம்ம நினைக்கலாம். ஆனால் ஆற்றுக்கிட்ட இருந்து வரக்கூடிய தண்ணீர் வந்து, ஓ, இது இயற்கையான முறையில் கிடைக்கக்கூடிய தண்ணீர், கர்த்தர் இயற்கையான முறையில் வந்து அவனுக்கு போஷித்தார் அப்படின்னு. இது ரெண்டையும் நம்ம பிரித்து பார்த்து பழகுவோம். ஓகே, காகங்கள் வழியாக வர்றதுன்றது ஒரு மிராக்குலஸ் திங் அல்லது ஒரு பெரிய அதிசயம். ஆற்றுக்கு இருந்து வரக்கூடிய தண்ணீரை வந்து அவ்வளோ பெரிய அதிசயம் இல்லை. இல்லை, ரெண்டுமே அதிசயம்தான். ரெண்டுமே தேவனுடைய வழிதான். தேவன் அவனுக்கு போஷித்த வழி. அவர் எப்படி தேர்ந்தெடுத்திருக்கிறார் பாருங்கள். தேவதூதர்கள் வழியாக வந்து அவனுக்கு போஷிக்கலை. இஸ்ரவேலர்களை போல் வந்து பாறையிலேருந்து, கற்பாறையிலேருந்து அவனுக்கு தண்ணீர் கொடுக்கல. ஆற்றின் வழியாக தண்ணீரையும் காகத்தின் வழியாக இறைச்சியையும் அவனுக்கு கட்டளையிட்டிருந்தார். இப்போ நான் என்ன சொல்ல வரேன் அப்படின்னு கேட்டிங்கன்னா, உங்கள் வீட்டில் வரக்கூடிய டேப் வாட்டர் கூட வந்து ஒரு இயற்கைக்கு அப்பாற்பட்ட ரீதியில் வந்து கர்த்தர் நமக்கு போஷிக்கக்கூடிய ஒரு விதம். யாக்கோபு 1வது அதிகாரம் 17வது வசனத்தில் வந்து பரத்திலிருந்து வருகிற எந்த ஈவும் வெளிச்சத்தின் பிதாவிடமிருந்து நமக்கு வரக்கூடியது. ஒரு விசுவாசி ஆனது பிறகு நமக்கு இது சூப்பர் நேச்சுரல், அது சூப்பர் நேச்சுரல் இல்லை அப்படின்னு பிரித்து பார்க்க முடியாது. எல்லாமே தேவனுடைய கரங்களிலிருந்து வரக்கூடிய விஷயங்கள் தான். ஸோ இதுக்கப்புறம் வந்து அந்த ஆற்றினுடைய தண்ணீர் தீர்ந்ததுக்கப்புறம் வந்து கர்த்தர் வந்து அவனுக்கு இன்னொரு இடத்துக்கு போகிறதுக்கு கட்டளையிட்டிருந்தார். அது வந்து 9வது வசனத்தில் இருக்குது. நீ எழுந்து போய் சீதோனுக்கு அடுத்த சாதிபாத் என்னும் ஊருக்கு போய் அங்கே தங்கியிரு, உன்னை பராமரிக்கும்படி அங்கே இருக்கக்கூடிய ஒரு விதவைக்கு கட்டளையிட்டேன் என்றார். ஸோ இங்கேருந்து அங்கே போவான், அந்த விதவையை பார்ப்பான். அந்த விதவை வந்து உணவு நிறையா இருக்கக்கூடிய ஒரு விதவை அல்ல. கடைசி உணவு அவங்கக்கிட்ட இருக்கும். அந்த விதவையும் அந்த விதவையினுடைய மகனும் சாப்பிட்டுட்டு இறந்து போகக்கூடிய அளவுக்கு அந்த நிலைமை மோசமாக இருக்கும். ஸோ ஒரு நிமிஷம் யோசித்து பார்ப்பான் எலியா, நம்ம அங்கே இடத்துல இருந்தோம்னா இந்த விதவையாக நமக்கு போஷிக்க போகிறா அப்படின்னு நம்ம விசுவாசத்தில் தப்பாக கணக்கு போட்டுடலாம். அந்த அந்தகார சுச்சுவேஷன்லேயும் அந்த சூழ்நிலையிலையும் விசுவாசத்தின் கண்களை கொண்டு, இல்லை கர்த்தர் வந்து என்னையை வந்து அவளுக்கு ஆசீர்வாதமாக கட்டளையிட்டிருக்கிறார், அந்த ஆசீர்வாதத்திலிருந்து எனக்கு போஷிக்க கட்டளை தீர்மானித்திருக்கிறார் கர்த்தரானவர் அப்படின்னு ஒரு தேவனுடைய கணக்கை புரிஞ்சுக்கிட்டு அந்த இடத்துல வந்து எலியா இருப்பான். ஸோ கர்த்தர் இந்த மாதிரி ரெண்டு எண்டிலிருந்தும் ஒர்க் பண்ணுவார். பேதுருக்கிட்டேயும் பேசுவார், அதே சமயத்தில் வந்து கொர்நேலியுக்கிட்டேயும் பேசுவார். அப்போஸ்தலர்கள் 10வது அதிகாரம், ரைட்டா? பிலிப்பை வந்து ஆயத்தப்படுத்தின அந்த கர்த்தர் தான் அந்த ஏசாயா 53வது அதிகாரம் படித்து கொண்டு இருக்கக்கூடிய அந்த இத்தியோப்பியன் நபரையும் ஆயத்தப்படுத்தி இருக்கிறார். ஸோ சம்டைம்ஸ் நம்ம போகக்கூடிய இடம் வந்து ஒரு அந்தகார இடமா இருக்கலாம். அங்கே இருந்து எனக்கு எதுவுமே கிடைக்காது அப்படின்னு நம்ம தீர்மானிக்கிறத விட வந்து நம் மூலியமாக கர்த்தர் ஒரு சில உபகரணங்களை அந்த இடத்துக்கு கட்டளையிட்டு அந்த உபகரணங்களின் ஆசீர்வாதத்திலிருந்து நாம் பங்கு பெறக்கூடிய வகையில் கூட கர்த்தர் கிரியை செய்யலாம். ஸோ இது இன்னைக்கு devotion. Thank you so much. God bless you.